பெருந்திரளாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, பெரியோர்களே, அன்பு மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சமீப நாட்களில் இப்போது பேசிய கவிதா ஜவஹர் பேசியதைப் போல சிறந்த பேச்சை நான் கேட்டதே இல்லை. அதுவும் மாணவர்களுக்காக வரிந்து கட்டி பேசிய சிறந்த பேச்சு இது. அதற்காக உங்கள் சார்பிலே கவிதாவுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
கட்சி மாறிட்டாருன்னு நினைக்காதீங்க.
இல்ல, கட்சி மாறல, அணி மாறிட்டேன். கவிதா ரொம்ப நல்லா பேசினாங்க. என்ன போகிற போக்குல உங்களை எல்லாரையும் ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க. நீங்க அதை கவனிச்சீங்களான்னு தெரியல. ஒரு ரோட்ல ஒரு மாடு படுத்திருக்கு, யார் யாரோ அதை போய் எழுப்புறாங்க. கடைசியில நீங்க தான் புல்லு பிடிச்சி புல்லை பறிச்சுட்டு போய் மாடு பத்தி கொண்டு போனீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. படிக்கிற வேலையை விட்டுட்டு நீங்க எல்லாம் புல்லு பறிச்சு மாடு மேய்க்கிறீங்கன்னு சொல்லி உங்ககிட்டயே கைதட்டு வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க அதுக்கு லாயக்குன்றாங்க ஐயா இவங்க.
இதுதான் திறமை. ஒரு பிள்ளைய பார்த்து நீ மாடு மேய்க்க போன ஆசிரியர் சொன்னால் நீங்கள் எதிர்த்து போய் என் மனதை இவர் காயப்படுத்தினார்னு வீட்டுல கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஒரு பேச்சாளர் வந்து நீங்க மாடு மேய்க்கிறீங்கன்னு சொன்னா கூட்டத்துல கை தட்டுறீங்க. இதுதான் ஒரு பேச்சாளருக்கு திறமை. மாடு மேய்க்கிறதுக்கு புல்லு பிடிக்கிறதுக்கு இந்த வேலூர்ல இந்த பயலுக்கு தான் கிடைச்சாங்களா? மொபைலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில என்ன வேலை கிடைக்கும்ன்றத அவங்க சொல்லாம சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுதான் சிறப்பு. அதுல ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் கவிதை வருது, அது வருது, இது வருது எல்லாம் சொன்னாங்க. இடையில ஒரு செய்தி அவங்க சொன்னாங்க, எங்க அணியில இருக்கிறவங்க வச்சிருக்கிற காஸ்ட்லி மொபைல் எல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த மொபைல்ல வந்து ஆன் my வே எது என்னையா சொல்றீங்க, சரியா கேட்கல. சரி, ஓகே,
இதுக்கு தாயா சொல்றது, ஒருவர் எழுந்து சொல்லியிருந்தாலே இவருக்கு விளங்கி இருக்கும்.
இல்ல நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கேட்கலாம். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க என்ன சொன்னீங்கன்னு, எனக்கு கேட்கல.
ஊரே எந்திரிச்சு கத்துனான்.
சரி சரி, ஓகே, விட்டுருவா. அதுல அடுத்தது என்ன சொன்னாங்கன்னா, ஆன் my way darling அப்படின்னு மெசேஜ் கொடுத்துட்டு போறாங்களாம். அதை இவங்க சொன்னாங்க, அவங்க மொபைல்ல என்ன இருக்குன்னு. இது என்ன ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஒண்ணு, அடுத்தவன் என்ன மொபைல் வச்சிருந்தாலும் ஆசைப்படணும்ன்ற கெட்ட எண்ணம் ஒண்ணு இருக்கு.
ரெண்டாவது, அடுத்தவன் அவன் ஒய்ஃபுக்கு என்ன மெசேஜ் கொடுக்கறான்றதை எட்டி பார்க்கிற அ- அசிங்கமும் இருக்கு. இது ரெண்டையும் செய்ய தூண்டுவது இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு. இதுக்கு பெருமை பேசுறதுக்கு ஒரு அம்மா, அவங்களுக்கு இப்ப டீ வேற குடிங்கப்பா. ஆ, ரொம்ப நல்ல பேச்சுங்க, அதை நான் இல்லைன்னே சொல்லலை. இவ்வளவு சிறப்பா கவிதாவால தான் பேச முடியும். எங்க அப்பா அம்மா யாராவது I love you டியர்னு சொல்லியிருக்காங்களா? I love you அப்படின்னு எங்க அப்பா எங்க அம்மாவை பார்த்து சொல்லியிருக்காரா? சொன்னதே இல்லை. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன், சொல்லலை. இது எதுவுமே சொல்லாம அவங்க அறுபது வருஷம் சேர்ந்து வாழ்ந்தார்கள். ஆனா இப்ப ஓயாம I love யூன்னு சொல்றவங்க ஆறு மாசத்துல டைவர்ஸ் வாங்குறாங்களே, அது என்னன்னு தெரியல. அது எல்லாத்துக்கும் க- நீங்க விசாரிக்கணும். அப்புறம் கவிதா மேடத்திட்ட தான் விசாரிக்கணும், அவங்க தான் இதுல எக்ஸ்பர்ட். அதுல என்னன்னா கொஞ்சம் அமைதி. போகிற போக்குல கவிதா என்ன ஆயிட்டாங்கன்னா, சன்பீம்ல பிளஸ் டூ படிக்கிற மாதிரி ஆயிட்டாங்க. எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேண்டாம், நாங்க எப்ப எங்களை பார்த்து படி படின்னு சொல்றீங்களே, நாங்க எப்பதான் ரிலாக்ஸ் பண்றது? ஏதோ இவங்க இங்க பிளஸ் டூ படிச்சு நொந்து போன மாதிரியும், அவங்க பையன் நைன்த் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து சொன்னான்னா அந்நேரம் அம்மா ஐயோ, அவன்கிட்ட போகும்போது ஒழுங்கா படிடா டேய் படிடா. அவன் ஏமா எப்பமா எனக்கு ரிலாக்ஸேஷன்? அது உனக்கு கிடையாது, சன்பீம் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும்தான். தான் புள்ள விளக்கும் போது மட்டும் ஒரு பேச்சு, சன்பீமுக்கு வந்தா வேற பேச்சு. கொடுமை சரவணா இது. வச்சு செஞ்சிருவேன்றது ஹோம்ஒர்க்கை வந்து வீட்டுல வச்சு செய்யறதான், ஹோம்ஒர்க்கை ஸ்கூல்ல வச்சு செய்யறதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்கூல்ல வகுப்பு நடத்தும் போது டீச்சரை கவனிக்காம, பாடத்தை கேட்காம சைடுல உட்காந்து எழுதுறது. அங்க அவங்க பார்க்கும் போது yes ma'am, yes ma'am, yes ma'am. எத்தனை பேரியா கிளம்பி இருக்கீங்க இப்படி? நாங்கெல்லாம் அவுட்.